மறந்தும் கூட பிரசாதமாக கொடுத்த தேங்காயில் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. கோவிலில் அல்லது வீட்டில் கடவுளுக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வது வழக்கம். அப்படி தெய்வத்திற்கு படைத்த தேங்காயை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. பலரும் கடவுளுக்கு படைத்து பிரசாதமாக கொடுத்த தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்தும் போது நாம் சில விஷயங்களை கருத்தில் உள்ள வேண்டும். பிரசாத தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்தும் போது வேக வைக்கக்கூடாது. பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதனை வேக வைக்கவோ மீண்டும் சூடுபடுத்தவோ கூடாது. தெய்வத்திற்கு படைத்த பிரசாதத்தை அப்படியே தான் சாப்பிட வேண்டும். தேங்காயை வேக வைக்காமல் உங்களால் எப்படி பயன்படுத்த முடியுமோ அவ்வாறு பயன்படுத்தலாம். தேங்காய் பால், தேங்காய் துருவல், தேங்காய் சட்னி இது போன்று செய்து சாப்பிடலாமே தவிர ஒருபோதும் பிரசாத தேங்காயை வேக வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை கடவுளுக்கு படைத்த பொருளை மீண்டும் படைக்கக்கூடாது. எனவே கடவுளுக்கு சமர்ப்பித்து பிரசாதமாக கொடுத்த தேங்காயில் நெய்வேத்தியம் செய்து மீண்டும் கடவுளுக்கு படைக்கக்கூடாது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.